காட்சி 1. விரக்தி. ஒரு காலத்தில் வாழ்க்கையில் தொடர் தோல்விகளால் மனம் தளர்ந்து போன ஒரு மனிதன் இருந்தான். அவனது நாட்கள் இருளிலும் விரக்தியிலும் கழிந்தன. காட்சி 2. திருப்பம். ஒரு நாள் அவன் பூங்காவில் அமர்ந்திருந்தபோது ஒரு முதியவரை சந்தித்தான். அந்த முதியவர் அவனிடம், உன் எண்ணங்களே உன் வாழ்க்கையை உருவாக்குகின்றன என்று கூறி நேர்மறை சிந்தனையின் சக்தி என்ற புத்தகத்தை கொடுத்தார். காட்சி 3. மாற்றம் மற்றும் பயிற்சி. அந்த புத்தகத்தை படித்த பிறகு அவனது வாழ்க்கையில் ஒரு மாற்றம் ஏற்பட்டது. அவன் தனது எதிர்மறை எண்ணங்களை மாற்றி தான் அடைய விரும்பும் கனவுகளை ஒரு நோட்டுப் புத்தகத்தில் எழுதத் தொடங்கினான். ஒவ்வொரு நாளும் தான் மகிழ்ச்சியாகவும் வெற்றிகரமாகவும் இருப்பது போல கற்பனை செய்தான். காட்சி 4. வெற்றி. காலப்போக்கில் அவனது நேர்மறை எண்ணங்கள் உண்மையாக மாறத் தொடங்கின. ஈர்ப்பு விதியின் சக்தியால் அவன் ஒரு வெற்றிகரமான தொழிலதிபராக உயர்ந்தான். அவனது கனவுகள் அனைத்தும் நனவாகின. காட்சி 5. நீதி. இந்த கதை நமக்கு உணர்த்துவதென்னவென்றால், நமது எண்ணங்களுக்கு மிகப்பெரிய சக்தி உண்டு. நாம் எதை நினைக்கிறோமோ அதையே நம் வாழ்க்கையில் ஈர்க்கிறோம். மனம் தளர்ந்தாலும் நம்பிக்கையை இழக்காமல் நேர்மறை எண்ணங்களை வளர்த்து கொண்டால் நிச்சயம் வெற்றி பெறலாம்.